ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் முதல் சனி கும்பிட்டாச்சு. இந்த வாரம் இரண்டாம் சனிக்கிழமை. அது நான் எப்படி நான் பூஜை பண்ணி நான் கும்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடகடன்னு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு நாமம் போட்டுட்டு இப்போ எளிமையாக இரண்டாம் சனிக்கிழமை பூஜை பண்ணி கும்பிட்டுலாம் சொல்லிட்டு கும்பிட்டுருக்கேன். துளசி மாலை கட்டாச்சு. மா சாமிக்கு வந்து மாலைலாம் போட்டு துளசி மாலை கட்டிகிட்ருக்கேன். எளிமையாக தான் நான் பூஜை பண்ணேன். நான் மலை கோயிலுக்கு போகணும், அங்கே போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வரணும். நான் முதல் சனிக்கிழமையே சொல்லியிருந்தேன், பசங்களுக்கு லீவ் இல்லை, அதனால் கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு.
போதுமா?
இரண்டாவது சனிக்கிழமை காலாண்டு லீவ் விட்டுருக்காங்க குழந்தைங்களுக்கு. அதனால் நம்ம குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு ஃபேமிலியோடு நம்ம பூஜை செய்கிறதுக்காக போகிறோம் சாமி கும்பிட்றதுக்கு.
சோறு தட்டுலாம் இல்லை முடி. சோறு தண்டுறதுக்கு தான்.
எங்கள் ஊர் பக்கம்தான் இருக்குது பெருமாளப்பன். அது மலை கோவில். மலை மேலே ஏறி போகணும், படி ஏறி போகணும். அடுத்தது அந்த வீடியோ வரும், நாங்கள் கோயிலுக்கு போய் எப்படி சாமி கும்பிட்டோன்னு சொல்லிட்டு. மலை கோயிலுக்கு போகிறதுக்காகவே எனக்கு டைம் இல்லை, நான் ஒண்டி தான் வேலை செய்யணும். எனக்கு டைம் இல்லாதனால நான் அவசர அவசரமாக சாமி கும்பிட்டு வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு நான் மலை கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க நாங்கள். அதுக்கு நான் என்ன அன்னதானம் நெய்வேத்தியம் செய்யலான்னு நினச்சேன்.
நெய்வேத்தியம்.
சரி சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம் மலை கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுக்காக. நான் என்ன நெய்வேத்தியம் சாமிக்கு படைச்சேன்னு சொன்னால், வாழைப்பழமும் உலர் திராட்சையும் தான் நான் வச்சுருக்கேன். அது பெருமாள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு தான். நம்மளால் எது முடியுமோ அதை செய்யலாம், கடவுள் ஏற்றுக்கும். இந்த வாரம் இரண்டாம் சனிக்கிழமை நல்லபடியாக போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.